முழுமை அறிவு என்கிற பேரில் நாங்கள் ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கிறோம். அதில் ஆன்மீகம், மதம், கலைகள், மேலை இலக்கியம், கீழே இலக்கியம், மேலை தத்துவம், இந்திய தத்துவம் என்று பல வகையான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறோம். அதுக்கான வாரந்தோறுமான வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் அதை இதுவரைக்கும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளாக நடந்து வருகின்றன. இதில் சுவாரஸ்யமான சில கேள்விகள்லாம் இதை சார்ந்து வரும். அதில் ஒரு இளைஞர் தத்துவ கல்விக்கு தன் பேரை கொடுத்தார், பணமும் அனுப்பினார். அதன் பிறகு நான் வர முடியாது சார் என்று சொன்னார். அதற்கு அவர் சொன்ன காரணம், என்னுடைய அப்பா சொல்கிறார், தத்துவ கல்வி கற்றால் இன்ஆக்டிவ் ஆயிடுவேன், செயலற்றவனாக மாறிவிடுவார், செயலில் ஈடுபாடு போய் சும்மா இருக்கிறதுல சுகம் கண்டுருவார். குறிப்பாக இந்திய வேதாந்தம், அத்வைதம் எல்லாம் கற்றுக்கொண்டா எதுவுமே செய்ய தேவையில்லைங்கிற மனநிலை வந்துவிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அப்புறம் நான் போய் பார்த்தா இந்தியாவில் அறிஞர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஆட்கள் கூட இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இந்தியா தோல்வி அடைந்ததுக்கு காரணம் அத்வைதம் தான் அப்படி ஒரு வெள்ளைக்கார ஆய்வாளர் பத்துக்கு எழுதியிருக்கார். இந்தியாவில் வறுமையும் பஞ்சம் வந்ததுக்கு காரணம் வேதாந்தம் தான். அதாவது இந்தியாவை சூழ்ச்சிகளாலும் உள்நாட்டு போர்களை தூண்டிவிட்டும் பிடித்து இங்கிருக்கக்கூடிய மொத்த தானியத்தையும் சுரண்டி எடுத்துக்கொண்டு சென்று வெளியே சென்று செயற்கை பஞ்சங்களை உருவாக்கி இந்தியாவில் பல கோடி பேரை சாவு கொடுத்ததுக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் காரணம் அல்ல, வேதாந்தம் தான் காரணம் என்று ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். இதை எழுதக்கூடிய வெள்ளைக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது அந்த வெள்ளைக்காரனுடைய அந்த குற்ற உணர்விலிருந்து, அந்த பொறுப்பிலிருந்து அவன் தப்பிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு சூழ்ச்சி மட்டும்தான். ஆனால் அதை கேட்டு வெள்ளைக்காரனே சொல்லிட்டானே, இங்கே எழுதக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் அவன் எங்கே ஒரு இடத்துல எழுதுவான், அதை ஒரு நானூறு வார்த்தை முந்நூறு வார்த்தை கட்டுரை யார் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் எழுதுவார். ஃபேஸ்புக்கில் இருந்து அதை படிச்சுக்கிட்டு ஏதோ புது தகவலை தெரிந்து கொண்ட ஒரு அறிஞனுடைய தோரணையோட நாலு பேர் அதை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் கேட்குறவங்க அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அவங்க அத்வைதங்கிற வார்த்தையை அப்போ தான் கேள்விப்பட்டிருப்பாங்க. இப்போ இது எப்படி அவங்களுக்கு உண்மையாக பொய்யான்னு கண்டுபிடிக்கிறது அது தெரியாது. அது அவங்க இருக்கும் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சின்ன அளவில் வரலாறு திரும்பி பாருங்கள், உண்மையில் அப்படியா? இந்தியாவில் அத்வைத வேதாந்தம் எந்த வகையிலேயாவது ஒரு செயலின்மையை, ஒரு இன்ஆக்டிவ் தன்மையை உருவாக்கியிருக்கா? அதை முன்வைக்குதா? அண்மை கால வரலாறு எடுத்து பாருங்கள். இன்றைக்கு இந்தியாவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் மிக அதிகமான கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவங்க, மிக அதிகமான சேவை நிறுவனங்களை நடத்தக்கூடியவங்க அத்வைத அமைப்புகள் தான். அது சின்மயா மிஷனாக இருக்கலாம், தயானந்த மிஷனாக இருக்கலாம், சிவானந்த மிஷனாக இருக்கலாம், ராமகிருஷ்ண மடமாக இருக்கலாம், எவ்வளவோ நிறுவனங்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் மிக தீவிரமாக இருந்த கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் எல்லாமே செயலற்று இருக்குது. இன்றைக்கி மிக தீவிரமாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் தான் இந்தியாவையே ஒரு வகையில் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு செயலூக்கத்தோடு இருக்கவே இவங்க தான், அத்வைதிகள் தான். சரி, இன்னும் கொஞ்சம் பின்னால் போகலாம். இந்தியா தன்னோட ஆயிரம் ஆண்டு கால தூக்கத்தில் இருந்தது, ஏகாதிபத்தியத்துடைய நுகத்துக்கு கீழே இருந்தது, பஞ்சத்திலும் பசியிலும் செட்டு செத்துட்டு இருந்தது. இங்கே எவ்வளவோ கொள்கைகள் இருந்தன அல்லவா, எவ்வளவோ மத நம்பிக்கைகள் இருந்தன அல்லவா. ஆனால் அத்வைதத்திலிருந்து, அந்த நம்பிக்கையிலிருந்து ஒருவர் வந்து தான் arise, awake and stop not till your goal reach என்று சொன்னார் சுவாமி விவேகானந்தர். செயலூக்கத்தினுடைய ஆண்மையுடைய முகம் அல்லவா அவர். இந்தியாவையே ஒரு வைப்ரேட் பண்ணவர் அவர். அவருடைய ஆசிரியர் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவர் தான் அவர் வந்திருக்கிறார். விவேகானந்தருடைய பேர் இயக்கம் இந்தியாவில் எவ்வளோ பெரிய மறுமலர்ச்சி உருவாக்கிச்சு. இந்திய மறுமலர்ச்சி அவரில் தான் தொடங்குது இல்லையா? நாராயணகுரு, மொத்த கேரளமும் நாராயணகுருவுடைய செயலூக்கத்திலிருந்து உருவானது. ஒரு நாராயணகுரு அல்ல, அவருக்கு அவ்வளவு மாணவர்கள் இருந்தாங்க. அந்த மாணவர்களே சி வி குஞ்சிராமன் மாதிரியான இதழாளர்கள் பல பேர் இருந்து அவங்க தான் கேரளத்தில் அத்தனை பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்களில் எழுத்தாளர்கள் உண்டு, குமாரநாசன் மாதிரி கவிஞர்கள் உண்டு, சமூக சீர்திருத்தவாதிகள் உண்டு, சகோதரன் ஐயப்பன் போல, ஆன்மீகவாதிகள் உண்டு, நடராஜகுரு போல. கிட்டத்தட்ட நூறு சே செயல் வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க. மாபெரும் வைக்கம் போராட்டத்தை தொடங்கி நடத்தி வெற்றி கண்டவர் டி கே மாதவன். அவர் நாராயணகுருவுடைய நேரடி மாணவர். கேரள சுதந்திர போராட்டத்தின் தலைவர்கள் எல்லாருமே நாராயணகுருவிலிருந்து வந்தவர்கள்னு சொல்வார்கள். கேரள இடதுசாரி இயக்கத்துடைய அடித்தளமே நாராயணகுருவுடைய இயக்கம்தான். அவர் அத்வைதி தானே. விவேகானந்தரை விடுங்க, முன்னால் போங்க. பிரம்ம சமாஜ் என்கிற அமைப்பை உருவாக்கியவர் ஒரு அத்வைத கொள்கை கொண்டவர் தான், ராஜா ராம்மோகன் ராய். இந்தியா முழுக்க ஒரு பெரிய சீர்திருத்த அலையை அவர் உருவாக்கினார் அல்லவா. சரி, அதுக்கு முன்னாடி போகிறோம். இந்தியாவில் சுல்தான்களுடைய முகலாயருடைய ஆட்சி காலம் நிரம்பி இருந்த காலத்தில், மதங்கள் வீழ்ச்சி அடைந்திருந்த காலத்தில், இந்து மதத்துடைய பிரிவுகள் எல்லாம் வீழ்ச்சி அடைந்திருந்த காலத்தில், கோயில்கள் இடிந்து கைவிடப்பட்டிருந்த காலத்தில் வித்யாரண்யர் மாதிரியான ஒரு அத்வைதி தான் செயலூக்கத்தோட எழுந்தார். விஜயநகர சாம்ராஜ்யத்தை அவர் தான் உருவாக்கினார். ஹரிகரர் புக்கர் இருவரையும் விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை அமைத்து கொடுத்து அவர்களை வழிநடத்தியவர் வித்யாரண்யர். இந்தியாவுக்குடைய தென்னிந்தியாவுக்குடைய எல்லா ஆலயங்களையும் விஜயநகர பேரரசு தான் பழுது பார்த்து புதுப்பித்து விரிவாக்கி கட்டியது. அதற்கு அடித்தளம் அமைத்தவர் வித்யாரண்யர். ஆறு மதங்களுக்கு உரிய பொதுவான பூஜக அமைப்பாகிய ஸ்மார்த்த மரபை அவர் உருவாக்கினார். இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுத்த ஒரு பெரிய அத்வைத அலையை வித்யாரண்யர் உருவாக்கினார். அவருடைய மரபிலிருந்தால் மறுபடியும் சிவாஜியுடைய பேரரசு வரைக்கும் உருவாகி வருகிறது. சரி, அதுக்கு முன்னாடி போவோம். வெறும் முப்பத்தொன்று ஆண்டுகள் தான் சங்கரர் உயிர் வாழ்ந்தார். அவர் என்ன செயலின் மேலே இருந்தார்? கேரளாவிலே காலடி என்கிற ஊரிலே பிறந்தார் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலே. இங்கிருந்து கேதார்நாத் வரைக்கும் நடந்து சென்றார். பூரியிலிருந்து துவாரகா வரைக்கும் சென்றார். இந்தியா முழுக்க சென்றார். பௌத்தத்தை பல நூறு சபைகளை எதிர்கொண்டு வென்று அத்வைதத்தை நிலைநாட்டினார். மடங்களை உருவாக்கினார். ஆறு மத கொள்கைகளையும் பிரம்மவாதத்தால் இணைத்தார். அவருடைய செயலுக்கத்துக்கு நிகரான செயலுக்கம் கொண்ட மனிதர்களே உலகத்தில் குறைவாக தான் இருக்கிறாங்க. உலக வரலாற்றிலே அவர் அளவுக்கு செயலுக்கம் கொண்டவர்கள் கிடையாது. சரி, இன்னும் பின்னால் போங்க. கிருஷ்ணன் அதுவரைக்கும் இருந்த அத்தனை தத்துவங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக அத்வைதத்தை கொண்டு நிறுத்தும் பொருட்டு பகவத்கீதையை உருவாக்கினார். அதில் செயலின்மையை அவர் சொல்கிறார். செயலாற்றவே நீ வந்திருக்கிறாய், செயல் வழியாகத்தான் விடுதலை. உலக மத நூல்களிலேயே செயலூக்கத்தை, செயல் வழியான விடுதலையை சொல்லக்கூடிய இன்னொரு மத நூலை பேர் சொல்லுங்க, கீதை தவிர கிடையாது. கீதையிலிருந்து பல் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகள் இந்தியா வெற்றியும் செல்வமும் கல்வியும் கொண்டதாக இருந்ததுக்கு காரணம் அத்வைதம் தான். அதற்கு எதிர்மறையான சூழல் சில வந்தன. வரலாறு அப்படி வரும். அப்படி வரும்போது தாக்குப்பிடிக்கூடிய ஆற்றலை கொடுத்தது அத்வைதம் தான். பஞ்சத்திலும் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு இன்று நம்மளை இங்கே கொண்டு நிறுத்தி இருக்கிறது வேதாந்தம் தான். அந்த வேதாந்தம் தான் இது எல்லா வீழ்ச்சிக்கும் காரணம்னு ஒருவர் நம்மிடம் சொன்னார் என்றால், அதற்கு பதில் சொல்ல நமக்கு தெரியவில்லை என்றால் அது எவ்வளவு பெரிய இழிவு. நமக்கு தெரிந்திருக்கணும். மொத்த இந்தியாவும் பிரம்மவாதம் என்று சொல்லப்படக்கூடிய அத்வைதத்தால் உருவாக்கப்பட்டது, அத்வைதத்தால் நிலை நிற்கிறது. அது கண்ணுக்கு தெரியாது, தத்துவம் அது. நீ வழிபாடுகளை தான் பார்ப்பீங்க. ஆனால் அடிப்படையில் வேதாந்தம் உட்கார்ந்துட்டு இருக்கு. இவை அனைத்தும் ஒன்றே என்று சொல்லக்கூடிய பார்வையோடு அது அமர்ந்திருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுக்க இந்து மதத்துடைய இந்திய பண்பாட்டுடைய குரலாக சென்று கொண்டிருப்பதும் அத்வைதம் தான். இங்கிருந்து கிளம்பி அமெரிக்காவிலோ ஐரோப்பாவிலோ சென்று தத்துவத்துடைய குரலா ஒலிப்பவர்கள் அத்தனை பேர் அத்வைதிகள் தான். விவேகானந்தரிலிருந்து ரங்கநாதானத்திலிருந்து இன்று சர்வப்பிரியானந்தா வரைக்கும் அத்தனை முகங்களும் அத்வைதிகளுடைய முகங்கள் தான். செயல் ஊக்கம்தான் அத்வைத்துடைய செய்தி. மிக விரிந்த அளவில் தத்துவத்துடைய செய்தியும் செயல் ஊக்கம்தான். தத்துவம் அதைத்தான் சொல்லும், செயலின்மை எந்த தத்துவம் சொல்லாது. செயலுக்கு ஆதாரமான ஒரு அடிப்படையை தான் கொடுக்கும். தத்துவம் இல்லாமல் செயல்படக்கூடியவர்கள் சுயநலத்தால் செயல்படுவார்கள். தன்னுடைய குடும்பம் தனக்கான நன்மைக்காக செயல்படுவார்கள். அவர்கள் அனைவருக்குமே ஏதோ ஒரு கட்டத்திலே சட்டென்று ஒரு சோர்வு வரும். பெரிய தொழிலதிபர்கள்ட்ட கேட்டு பாருங்க, சட்டென்று ஒரு சோர்வு வரும். இதெல்லாம் எதுக்கு என்று தோன்றும். சட்டென்று ஒரு எதிர்மறை மனநிலை வரும். பிறகு அந்த சுயநலத்தை திரட்டி மேலே வருவாங்க, மறுபடியும் வருவாங்க. அந்த ஊசலாட்டத்தில் தான் இருப்பாங்க அவங்க. அவங்க மேலேயும் கீழேயுமா தான் இருப்பாங்க. யாராக இருந்தாலும் தத்துவம் இல்லாமல் செயல்படக்கூடியவர்களுக்கு இருநிலை இருக்கும், எழுச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். தத்துவம் ஒரு தெளிவை கொடுக்கும், பெரிய எழுச்சியை கொடுக்காது. ஏன்னா என்ன செய்ய முடியும், எவ்வளோ செய்ய முடியும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். வீழ்ச்சியை கொடுக்காது. செயலுடைய அர்த்தம் என்ன, அது எங்கே மதிப்பிடப்படும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் பல செயல் வீரர்களை சந்திச்சிருக்கேன், பல செயல் வீரர்களை சந்திச்சிருக்கேன். குறிப்பாக சோவியத் ரஷ்யாவோட வீழ்ச்சி காலகட்டத்தில் ஒரு மூத்த கம்யூனிஸ்ட் தலைவரை கேரளாவில் சந்தித்தேன். தன்னுடைய வாழ்க்கை ஐம்பது ஆண்டு காலம் வீணாகி போய்விட்டது என்று சொல்லி கதறி அழுதார். அந்த உணர்வு வேகத்தில் தான் நான் பின்தொடரும் நிழலின் குரல் என்று கம்யூனிசத்தை பற்றி ஒரு நாவல் எழுதியிருக்கிறேன். ஆனால் அவர் கம்யூனிச நடைமுறை அரசியலை தான் கற்றுக்கொண்டிருக்கார், அதில் தான் அவர் பங்களிப்பாற்றி இருக்கிறார். அவர் மட்டும் கம்யூனிச தத்துவத்தை அதற்கு பின்னணியாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தத்துவத்தில் ஒரு அறிமுகம் கொண்டவராக இருந்தால் அந்த அழுகை வந்திருக்கார். கம்யூனிச தத்துவத்துடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய கொள்கைகள் இரண்டு. ஒன்று ஹெகலுடைய ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம். ஹெகல் என்ன சொல்கிறார்? இந்த வ மனித வரலாறு வெவ்வேறு கருத்து சரடுகளால் முரண்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த முரண்பாடுகள் வழியாக அது முன்னகர்கிறது. நேற்றை விட இன்றைக்கு பார்த்தா மனிதனும் சமூகமும் முன்னேறி இருப்பது தெரிகிறது. ஆகவே இன்னும் இன்னும் மேலான மனிதனை நோக்கி, சமூகத்தை நோக்கி வரலாறு தன்னை கொண்டு செல்கிறது. வரலாற்று கூட ஒவ்வொருவரும் அதற்கு தான் பங்களிக்கிறார்கள் என்று ஹெகல் சொல்கிறார். அதிலிருந்து ஒரு சிறு வேறுபாடு தான் மார்க்ஸ். டயலக்டிக்கல் ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம், அதுதான் மார்க்சிசம். அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த சக்திகள் கருத்து சக்திகள் அல்ல, பொருளியல் சக்திகள். அந்த பொருளியல் சக்திகள் தான் வரலாற்றை முன்னெடுக்கின்றன என்று சொல்கிறார். இப்போ இந்த மார்க்சிய மூத்த தோழர் இந்த இரண்டு தத்துவத்தில் ஏதேனும் ஒன்றை புரிந்து கொண்டால் அவருக்கு அந்த சோர்வு வந்திருக்காது. ஒன்று ஹெகலை ஏற்றுக்கொள்ளலாம், பல்வேறு கருத்துக்களின் முரண்பாடுகள் வழியாக இந்த சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதன் ஒரு கருத்து தரப்பாக என்னுடைய பங்களிப்பை வரலாற்றுக்கு நான் ஆற்றியிருக்கிறேன் என்று அவர் தெளிவடைவார்.
என்னுடைய பங்கு ஒன்று இருக்கிறது. அல்லது மார்க்சிய தெளிவிருந்தால் பல்வேறு பொருளாதார சக்திகளின் வழியாக இந்த வரலாறு முன்னகர்கிறது முன்னகர்கிறது. அதில் அந்த முன்னகரில் ஒரு பங்களிப்பை நான் ஆற்றி இருக்கிறேன், ஒரு பொருளாதார சக்தியுடைய குரலாக ஒலித்திருக்கிறேன் என்று ஒரு நிறைவை அவர் அடைவார். இதில் இப்போ உடனடியாக என்ன நடக்கணும், என் செயலுக்கு என்ன கிடைக்கணும் என்று அவர் எதிர்பார்க்க மாட்டார். என்னுடைய பங்களிப்பை ஆற்றியிருக்கிற நிறைவை அடைந்திருப்பார். அதுதான் தத்துவ தெளிவு. தத்துவ தெளிவு இல்லாத நிலையில் தான் அவ்வளோ பெரிய வெறுமையில போய் உட்கார்ந்துருக்கிறார். அவரோட ஒப்பிடும்போது இன்னொருவரை சொல்கிறேன். அண்மையில் என்னுடைய நண்பர் நீலி என்கிற இணைய இதழை நடத்தக்கூடிய ரம்யா கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் என்கிற காந்திய பெரும் சமூக பணியாளரை போய் பார்த்தார். எனக்கும் தெரிந்தவர் தான், என் நான் மதிக்கக்கூடிய பெரியவங்க. அவங்க கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் பொது சேவையில் இருக்கக்கூடியவங்க, சர்வோதய பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, பல்லாயிரம் பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்துருக்கக்கூடியவங்க. காந்தி கூட இருந்தாங்க. அவங்க திருமணத்தை காந்தி தான் நடத்தி வச்சாங்க. பல சமூக போராட்டங்களை பண்ணியிருக்கிறாங்க. பல பணிகளை பண்ண ஒரு பெரிய ஆள், பெரிய ஒரு பெண்மணி, வயது இப்போது நூறை நெருங்கி கொண்டிருக்கிறது. ரம்யா அவங்கள பார்க்குறாங்க. கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் சொல்கிறாங்க, செய்வதற்கினும் பெரும் பணி பாக்கி இருக்கிறது, பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறது, எல்லாம் செயல்கூடும் என்று சொல்கிறாங்க. அப்போ ரம்யா என்கிட்ட கேட்டாங்க, அந்த தளராத ஊக்கம் எங்கிருந்து வருகிறது? நான் சொன்னேன், அது தத்துவத்திலிருந்து வருகிறது. அவங்க வள்ளலாரில் மிகப்பெரிய ஈடுபாடு கொண்டவர். எல்லாம் செயல்கூடும் என்பது அவங்களுடைய வரி. அந்த வரி ஒரு சோர்வற்ற ஊக்கத்தை அவங்களுக்கு கொடுக்குது. நான் ஒரு பிடி பிடிச்சா உலகத்தை புரட்டிடுவேன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உலகம்னா என்னன்னு தெரியாது, தத்துவம் சொல்லிக் கொடுக்கும். நான் செய்கிறது ஒன்றும் வேஸ்ட்டுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு என்ன பயனுன்னு தத்துவம் சொல்லிக் கொடுக்கும். அதுதான் அவங்களுடைய ஆற்றல். எவர் ஒருவருக்கு தத்துவம் இருக்கிறதோ அவர்தான் தளராத வாழ்நாள் முழுக்க நீடிக்கக்கூடிய செயலை செய்ய முடியும். அதற்கு ஒரு உதாரணமாக எந்த தயக்கம் நான் என்ன சொல்வேன், எனக்கு என்னுடைய தத்துவம் இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு நாள் கூட சோர்வில்லாத ஊக்கத்தை அளித்திருக்கிறது. என்ன அளவுக்கு செயல் ஊக்கம் கொண்ட ஒருவர் தனக்கு தத்துவம் இல்லை என்று சொன்னால் நான் அவரை விந்தையாகத்தான் பார்ப்பேன். அப்படி ஒருவரை நான் சந்தித்தது கிடையாது. தத்துவம் வற்றாத செயலூக்கத்தை தான் அளிக்கும் என்பதற்கு எனது அனுபவத்தை முன்வைத்து ஆணித்தரமாக பதிலுரைக்கிறேன்.